கருவிகள் ஏதுமின்றி சுழியோடி மீன்பிடிக்கும் சுவாரஸ்ய காணொளி. பாருங்கள், காணொளியை பார்க்க தவறாதீர்கள். தீவறையில் இதோ உங்களுக்காக.
அதுக்கு கடவுள் போட்டு வச்ச இறைவன் போட்டு வச்ச இதான் அது.
ம்
தண்ணிக்குள்ளே நாங்கள் போனால் நாங்கள் வருவோம் வர மாட்டோம்னு யாருக்கு தெரியும்? வர மாட்டோமோ இல்லையோ, அதான் போன இடத்துல சுருக்க போய் சரிதானே.
ம் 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 அதான். மட்டியெடுத்தல் சுவாரஸ்ய காணொளியிலே இன்னும் ஒரு புதுமையான காணொளியை நான் வெளியிடுவதில் மகிழ்ச்சியடைகிறேன். காரணம் என்னவென்றால், எந்த ஒரு கருவிகளுமின்றி சுழியோடி மீன்களை பிடித்து இறால்களை பிடித்து மீண்டும் தூண்டல் போட்டு பெரிய மீன்களை பிடிக்கின்ற வினோத காணொளியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்து அதற்கான தொழில்நுட்ப முறைகளும் வளர்ச்சியடைந்த போதிலும் இன்றும் பாரம்பரியமான மீன்பிடி முறைகளை பின்பற்றி வருகின்ற வா மக்களுடைய வாழ்வியல் என்பது மிகவும் அழகானது. பனிச்சங்கேணி பாலம் இது மட்டக்களப்பு திருகோணமலை ஏ பதினஞ்சு வீதியிலே இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான பாலமாக பாகரை பிரதேசத்திலே காணப்படுகிறது.
சுழிக்குள்ள பதுங்கிட்டு இருக்கும். ஆ, புளி சுழியோடையும் பிடிக்கிறீங்க அண்ணே?
அது உள்ள கையை வச்சா
ஆ, பெரிய சைஸ் இறால் மாட்டு மாட்டுமா?
பேர்
மட்டியை எவ்வாறு தாண்டு அள்ளுகிறீர்களோ அதே போன்று மீன்களையும் சுழியோடி பிடிக்க முடியுமா என கேட்டபொழுது அவர்கள் நீருக்குள் துள்ளி பாய்ந்து சுழியோட தொடங்கினார்கள். உண்மையில் எனக்கு பார்ப்பதற்கு மிகவும் பிரமிப்பாக இருந்தது. காரணம் என்னவென்றால், எந்த ஒரு கருவிகளுமின்றி, ஒட்சிசன் சுவாசிப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்புகளுமின்றி நிமிடக்கணக்கிலே நீருக்குள் தாண்டிருந்து மீன்களையும் இறால்களையும் லாபகரமாக பிடித்து வருகின்ற அந்த நுட்ப முறையை பார்த்து நான் வியந்தே போனேன்.
இது தூண்டல் போடுறது.
ஆ, தூண்ட போகிறதுக்கு என்ன இறால் தூண்ட போகிறதுக்கு பிடிக்கிறீங்க? ஆ ஆ ஆ ஆ மட்டக்களப்பான்னு சொல்லாலே இயற்கைக்கு அழகான இடம், இயற்கை இங்கே பேர் போன இடம். ஏன்னா அதில் சொல்லுவாங்க அடிக்கடி இந்த பாடல், மீன் மகள் பாடுகிறாள், பாவி மகள் ஆடுகிறாள், மட்டும்தான் அழகான மேடையம்மா எட்டு திக்கும். பார்த்தீங்க பாருங்க, இந்த பாருங்க தாண்டால் பிடிக்கிற திறமை யாருக்கு தெரியும்? யார் இதெல்லாம் கண்டிருக்கிறீங்களா நேரடியாக? இன்றைக்கு இந்த காணொலியில் பாருங்க, தாண்டி நேரடியாக இறாலை கையால் பிடிச்சி வர வீடியோ போல. ஆ, எப்படி கட்டித்தனமாக நாக்கள் பாருங்க.
வாங்க சார், வாங்க சார்.
ரைட், இறாலை பாருங்க, இறாலை பாருங்க, எப்படி அவங்க அந்த இறாலை பிடிச்சிருக்காங்க பாருங்க. இவங்க தூண்டலுக்கு தூண்டலுக்கு ஒட்டிக்க பயன்படுத்துறீங்க இந்த இது இறாலை.
இந்த மீன் கழுத்திக்கு
ஆ, கழுத்திக்கு. இந்த பாருங்க அடுத்த இறால். ஸோ இந்த பெரிய கட்டி தான்.
தண்ணிக்குள்ள துள்ளி பாஞ்சுது தவக்கு தவக்குன்னு தாள கலகி கொண்டே போகிறாங்க. அப்படி கலகி கொண்டு போகிற நேரத்தில் என்ன செய்யுதுன்னா அந்த மீன்கள் வந்து கலையுது. கலைஞ்சு கலைஞ்சு மெல்ல மெல்லமாக ஓட தொடங்கின பொழுது கல்லெடுக்குகளையும் சுரிகளையும் இப்படி கண்டல் மர வேர்களுக்கு இடையிலையும் வைத்து இவங்க கையால் பிடிச்சி அதை அமைக்க எடுக்கிறாங்க. இது ஒரு வகையான ஒரு நுட்பமான முறையாக காணப்படும். உண்மையாக விசித்திரமான முறையாகவும் ஒரு பழமையான முறையை பார்க்கறதுக்கு உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு.
தம்பியில் அப்பா ஆ அந்த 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 அந்த
உண்மையில் இன்றைக்கி எல்லாம் நவீனம் நவீனம் என்று மாறி போகிற நேரத்தில் இன்றைக்கும் இந்த இயற்கையான முறையில் சுற்றுலாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தீங்குகளும் வராமல் செய்கிற இந்த தொழில்முறை என்பது மிகவும் சிறப்பானதாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது.
தம்பியின் அப்பாவும் மீன் பிரியாணி ஆகும் என்ன காலையில் எத்தனை மணிக்கு வாரீங்க வளர்த்து?
காலையில் எட்டு மணிக்கு
காட்டுங்க கொஞ்சம். உயிர் உயிர் ஆ ரைட். இந்த பாருங்க கழுத்திய, இதான் பனிச்சங்கனி கழுத்தி.
இந்த இதை மட்டும் காட்டுங்க. இந்த கருமுறை
அங்குழுவா அந்த ஆடை அதில் அந்த ஆடை கீழே கிடக்கு.
கருமுரல்.
அதெல்லாம் இதுதான் கருமுறை. இதுதான் கருமுறை.
ஆ கருமுரல். ஆ ஒட்டிமை தான் தானே?
ம்
ஆ
ஒருத்தனை படம்.
உண்மையில் பனிச்சங்கனி வாவி என்பது உயிர் பல்வகமைக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாவியாக இந்த வாவி காணப்படுகிறது. அத்தோடு மட்டுமல்ல, நண்டினங்கள், இறாலில் போன்றவை இனம் பெருக்குவதற்கான மிக சிறப்பான ஒரு தட்பவெட்ப சூழலை கொண்ட பகுதியாகவும் இந்த பனிச்சங்கனி வாவியாண்டிய பகுதி காணப்படுகிறது.
கடவுள் போட்டு வச்ச இறைவன் போட்டு வச்ச இதான் அது.
ம்
தண்ணிக்குள்ளே நாங்கள் போனால் நாங்கள் வருவோம் வர மாட்டோம் யாருக்கு தெரியும்? வர மாட்டோமோ இல்லையோ, அதான் போன இடத்துல சுருக்க போய் தானே செத்து போயிடுவோம்.
ம் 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 அதானே. ம் ம்
அதனால தான் எதுக்கும் சொல்ல அப்படியே சார் என்னென்னு சொல்கிறேன்.
ரைட். அவன் என்ன சொல்கிறார் என்றால், இவ்வளோ கஷ்டங்கள் இதுக்கு பின்னுக்கு இருக்குது. நாங்கள் வெறும் மட்டி எடுக்கிறன்றது வெறுமனே ஒரு வியாபாரம் பண்ணுறதை தாண்டி எங்களோட உயிரை அர்ப்பணித்து என்ன நடக்கும்னு தெரியாது, தண்ணிக்குள்ள என்ன இருக்கும்னு தெரியாது. ஆனாலும் இறங்கி நாங்கள் இந்த தொழிலை செய்து கொண்டு வரோம். ஏன்னா எங்களை புள்ள குட்டியை நாங்கள் வளர்க்கணும். இந்த உலகத்தில், இந்த பொருளாதார சுமையமான உலகத்தில் வாழணுமன்ற அடிப்படையில் அவங்களும் இந்த எதிர் இந்த எதிர்காலத்தோட போ போட்டி போட்டு கொண்டு நீச்சல் அடித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆகவே இவரோட வாழ்வு மேம்பட வேணும். ஆகவே நாங்கள் இந்த பாதையோட பயணம் அவங்கள நம்பியும் குடும்பம் இருக்க புள்ள குட்டி இருக்கின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆகவே பேரம் பேசாமல் இந்த இடத்துல வந்து அவங்களோட உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து செல்வது தான் ஒரு மனித மாண்பாக இருக்கும். ஆகவே வேறு இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் கணரூபன் பனிச்சங்கனி பாலத்திலிருந்து.
மீண்டும் ஒரு சுவாரஸ்ய காணொளியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். தீவறை, இது பலதையும் பத்தையும் தேடிய பயணம். நன்றி நண்பர்களே.